Thambi real estate வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்துங்க ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் கொளப்பலூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ரெண்டு ஏக்கரை எழுபது சென்ட் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னாங்க தோட்டத்தினுடைய தாரோடு முகப்பில் தான் அமைச்சிருக்குதுங்க. தாரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி குறையெல்லாம் வரும். கட் ரோடு தாரோடு முகப்பு வந்து ஒரு நானூறு அடி குறையெல்லாம் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களே இதுதாங்க காடு. வந்து பார்த்தீங்கன்னாங்க ஒரு சதுரமாகவோ செவ்வகமாகவோ இல்லை, ஒரு எல் டைப் மாதிரி தான் வருது. இப்போ நாம் வந்து காட்டுக்கு நடு மையத்தில் இருக்கிறோம். நான் உங்களுக்கு அப்படியே ஒவ்வொரு மூலையாக சொல்லிட்டு காட்டுறேன் எல்லா விளக்கத்தையும். இப்போ நாம் பார்க்க வந்த காட்டுக்கு பார்த்தீங்கன்னாங்க இதை வந்து அக்னி மூலை. அக்னி மூலையும் ரோடு பஸ்ஸில் வந்துடுது. அதே மாதிரி இது எல் டைப்புங்கிறதுனால ஜலமூலையும் அக்னி மூலையும் ரோடு பேஸு. இந்த காட்டுக்கு வாயு மூலை கட்டு, குபேர மூலை ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்படி தான் காடு வந்து எல் டைப்பில் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், இதுதான் அந்த மாரியம்மன் கோயில் தெரியுதுங்களா, அதிலிருந்து அந்த வீடு ஒன்று தெரியுது அது வரைக்கும். அதிலிருந்து இந்த இப்போ நீங்கள் பெரிய வாழை பார்க்குறீங்களா, அந்த வாழையும் இல்லை, அந்த சின்ன வாழையும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த போ சோளம் சின்ன சிறுஞ்சோளம் இருக்குது பாருங்கள், அதிலிருந்து அப்படியே நேராக அந்த பெரிய தென்னை மரத்து வரைக்கும். அதனால தான் பார்த்தா பார்த்தா அங்கேருந்து எல் டைப் மாதிரி உங்களுக்கு தெரியுது. எல் டைப் இருந்தாலும் நம்மளுக்கு ரோடு பேஸ் வந்து ஜாஸ்தியாக வந்துடுதுங்க. மீதி இருக்கிற விளக்கத்தை நான் உள்ளே போய் சொல்கிறேன். நான் பார்க்க வந்த காட்டுக்கு இதுதான் வந்து அக்னி மூலை அமைஞ்சிருக்குது. இதிலிருந்து நாம் வந்து குபேர மூலைக்கு ஒரே நேராக போகிறோங்க. இதில் வந்து இந்த தென்னை மரம் ஒரு பதினாறு மரம் காப்பு மரம் வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். பாருங்கள், நான் பார்க்க வந்த தோட்டத்தில் இருக்கிற தென்னை மரங்க காய்ப்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. நல்லா கொச கொச கொசன்னு. மொத்தம் ஒரு பதினாறு மரம் தான் இதுக்கு சேர்ந்தது. உள்ள காட்டுக்குள்ளேயெல்லாம் வந்து மரம் இல்லை. இது வந்து தெற்கோட்டு பொலியில் அவங்க சொந்த இதில் வந்து ஒரு ஓலை மாதிரி இருக்குது. அதில் வந்து மரம் வச்சுருக்கிறாங்க. நம்ம கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த தான் கல் தென்னை மரம் இங்கே இருக்குது. கல் வந்து தென்னை மரத்துக்கு அந்த பக்கம் மூணு மடி மூணு அடிக்கு அந்த பக்கம் கல் இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து பட்டா காட்டில் இருக்குது. ஓலைன்னெல்லாம் நினச்சிக்காதீங்க. நாளைக்கு மழை பெரிய மழை வந்தால் காட்டுக்குள்ளே தண்ணி போய் நிற்கும்னா அவங்க ஓலை அவங்களாம் அவங்க சொந்த காட்டுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ நான் பார்க்க வந்த காடு இதுதாங்க. நல்லா இருக்குது, எந்த குறையும் இல்லை. மண் நல்ல செம்மண் தாங்க, மண்ணுலேயும் எந்த குறையும் இல்லை.
பாருங்க, காயெல்லாம் வந்துங்க நல்லா இருக்குது. நல்லா காயெல்லாம் நான் காயெல்லாம் நல்லா கொச கொச கொசன்னு பிடிச்சிருக்குது. எல்லா மரமுமே தான் காய். மரம் வந்து நல்லா ஒரு இருபத்தஞ்சி அடிக்கு ஒருக்கா ஒரு மரம் இருக்கிறதுனால காப்பெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இதெல்லாம் பைப் லைனு. இதுதாங்க நாம் பார்க்க வந்த தோட்டத்துக்கு இதான் குபேர மூலை. இந்த கல் தாங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த மாரியம்மன் கோயிலுக்கு இந்த விநாயகர் கோயில் தெரியுதுங்க இல்லைங்க, அது வரைக்கும் ஒரு நேரு. இந்த இந்த பழைய வீடெல்லாம் வந்து நான் பார்க்க வந்த காட்டுக்குள்ளே தான் இருக்குது. எது எதுக்கு அளந்து கல் நட்டி வைக்கிறாங்க, எதுக்கு நட்டி வைக்கிறாங்கன்னு தெரியல. ஏதோ தளம் கூட விட்ருக்குறாங்களே என்னமோ அதுவும் தெரியல. ஏதோ தளம் கூட வந்தாலும் வருங்க மாரியம்மன் கோயிலுக்கு. ஏதாவது அம்மை அழைக்கிறதுக்கு இது எதுக்காவது த விட்டுருப்பாங்க. இந்த காட்டு நூல் அளவு வந்து இந்த கல் வரைக்கும் வந்துடுதுங்க. இது வரைக்கும் வந்து இது வரைக்கும் இந்த காட்டு நூல் அளவு வந்துடுது. இந்த வீடுகள் எல்லாமே வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது தாங்க. இதிலிருந்து வந்துங்க இந்த வரப்பு போய் இந்த கல் வரைக்குமே வந்துடுது. இதிலிருந்து அப்படியே ஒரு நேர் வந்து இந்த கல்லுலேருந்து மறுபடியும் இப்படி வந்துடுதுங்க. இதுதாங்க. இதிலிருந்து அப்படியே நேருங்க அந்த வாழைக்காடு ஒட்டி ஒரே நேராக போய்க்குது. இது வந்து மாரியம்மன் கோயிலுங்க. மாரியம்மன் கோயில் வந்து இந்த பூமிக்கு வந்து கொஞ்சம் பார்வை இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஓரமாக பார்க்குது இந்த வாழைக்காட்டுக்கும் நான் பார்க்க வந்த காட்டுக்கும் சரி சென்ட்ரலில் பார்க்குது. மாரியம்மன் கோயில் தாங்க, அதனால தப்பு இல்லை.
அப்புறம் அந்த கிணறு, இந்த கிணறு வந்து நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு சேர்ந்த கிணறுங்க. வெள்ளம் பால் அடைச்சி கிடக்குது பாருங்க. தண்ணியெல்லாம் கிடக்குது. சர்வீஸிங் ஆனால் இல்லைங்க, தண்ணியெல்லாம் கிடக்குதுங்க. ஆனால் சர்வீஸ் இல்லை, மோட்ரு இல்லை. ஒரு கல் எடுத்து போட்டு பார்க்கலன்னா கல்லை கண்ட நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம். தெரியுதுங்களாங்க? தண்ணியெல்லாம் கிடக்குதுங்க. ரைட்டு, இருக்கட்டும். இந்த இடத்துல வந்துங்க பூமியினோட அகலம் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு அடி தூரம் வருங்க. அந்த தென்னை மரம் லைன் தெரியுதுங்களங்க, அதுக்குமே இந்த வாழைக்காட்டுக்கும் ஒரு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு அடி அகலம் வருங்க. இதிலிருந்து கொஞ்சம் தூரம் போனோன்னா ஒரு முந்நூறு அடி தூரம் போனோன்னா மறுபடியும் ஈசானி இழுத்த மாதிரி அந்த எல் டைப்புன்னு சொன்னாங்கள்ல, அப்படி வந்துடுதுங்க. தண்ணி ஏரியா தாங்க, தண்ணியெலாம் நல்லா ஓடுது. சொட்டு நீர்லாம் கூட கிடையாதுங்க, வாய்க்கால் மூலியமாக தான் கட்டுறாங்க. இதிலிருந்து வந்துங்க இதில் வந்து ஒரே நேருங்க இப்படி போயிடுதுங்க. இந்த வாழைக்காட்டை ஒட்டி ஈசானி இழுத்த மாதிரி தார் ரோடு வரைக்கும் இந்த ஒரு வயல் வந்து அப்படி நேராக போய்க்குது. நல்லா வாழை போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் வாழை போட்டு விட்டு பாருங்க இந்த பக்கத்துக்கு இதான் கல். இதை வந்து எல்லாம் கராரெல்லாம் பண்ணிட்டாங்க, நல்லா தெளிவாக வச்சுருக்குறாங்க. இப்படி தாங்க இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கரை எழுபது சென்ட்டு. ஒரு பக்கம் வந்து தார் ரோடு முகப்பு, இன்னொரு பக்கம் வந்து மண் தடை பாத்தியம்.
அப்புறம் இந்த கிணறுமே வந்து இந்த காட்டுக்கு வந்து பாத்தியம் இருக்குதுங்க. அந்த கிணத்தையும் காட்டிடுறேன். இப்போதைக்கு வந்து இந்த கிணத்துலேருந்து தான் இதுக்கு வந்து தண்ணி சப்ளை ஆகிட்டுருக்குது. பாருங்க, இந்த தளம் வந்து பார்த்தீங்க மண் தளம். இதான் நான் பார்க்க வந்த காடு. இது வந்து காட்டுக்கு கிழக்கு. இந்த கிணத்துல தான் பாத்தியம். ரெண்டு கிணத்துலையும் பாத்தியம், அதில் சர்வீஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பாருங்க, பெரிய கிணறுங்க. இதில் தான் தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு, நீங்கள் பார்த்தீங்க. இதில் சர்வீஸு போரு எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு நிறைய இது கூட்டு கிணறு தாங்க. எல்லாம் வந்து அவங்கவுங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. இந்த காட்டினுடைய ஒரு ஏக்கரா விலை வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. எவ்வளோ சொல்கிறாங்க? ஒரு ஏக்கரா விலை எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக காட்டினுடைய அளவு ரெண்டு ஏக்கரா எழுபது சென்ட். இந்த காடு வந்து தோட்டம் வந்து வீடியோவில் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, வந்து பாருங்கள். நேர்லேயும் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்புறம் பாட்டிக்கிட்டு போய் நேரடியாக பேசிக்கலாம். இந்த அளவுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. மேலே வந்து இன்னும் வாழை போடல. என்ன அபிப்பிராயத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள்லாம் போட்டு எல்லாம் விளைஞ்சிருச்சு. அறுவடைக்கு சருவு காஞ்சி வரணுன்னா அறுவு அறுத்து போடுவாங்க, இல்லை மஞ்சள் வெட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதாங்க இங்கேருந்து அவ்வளோ தூரம் நானூறு அடிக்கு எச்சு வருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நானூறு அடி சூறாக வருங்க. இப்படி தாங்க அந்த காடு இருக்குது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. ஏதாவது நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. தோட்டம் தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. நிலம் சம்மந்தமாக சம்மந்தமாக உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருக்காவது ஏதாவது தேவைப்பட்டால் நமது சேனலை நிலம் எதிர்கால பலம் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.